ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தங்க உறவுக்காரங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து ஜாமீன் கையெழுத்து வந்து போடுறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வந்து உங்களுக்கு வந்து இருக்கிற நண்பர் வந்து நல்லவராக இருந்துச்சுன்னா பரவாயில்ல. ஒருவேளை அவரால் அவர் வந்து அவர் செய்த அவருக்கு கையில் வந்து பணம் இல்லை அப்படின்னா அவர் வந்து என்ன பண்ணுவார், கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டான்னா பேங்கில் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஜாமீன் கையெழுத்து போடுறாங்களோ அவங்களுடைய வங்கி பணத்தை தான் வந்து எடுப்பாங்க. இப்போ நேத்தி வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது தன்னுடைய ஃப்ரெண்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கையெழுத்து போட்டிருக்காரு. அவர் வந்து எலக்ட்ரீஷியன், அவருக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தைகளும் வந்து இருக்குது. இந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னா அந்த நண்பர் வந்து நல்ல ஒரு நண்பர் தான். ஆனால் திடீர்னு வந்து அவர் இறந்து போயிட்டார். பேங்கில் வந்து நிறைய பணம் கடன் வாங்கி வச்சுருந்தாரு. அதுக்கு கையெழுத்தாக எலக்ட்ரீஷியன் தான் வந்து போட்டிருந்தாரு. இப்போ அவர் இறந்து போனோடனே என்ன ஆச்சு அப்படின்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேங்க்லேருந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன் பேங்க்கில் என்னோடய பேங்க்லேருந்து எதுக்காக பணம் வந்து குறையுது அப்படின்னு நினைக்காரு. அதுக்கப்புறம் கேட்டதெல்லாம் சொன்னாங்க, நீங்கள் தானே கையெழுத்து போட்டீங்க, அவர் இறந்து போயிட்டாரு, அதனால் அவரோட இன்ஸ்டால்மெண்ட்டை இனிமேல் நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கொண்டு அதிர்ச்சியான அவரை வந்து அதுக்கப்புறம் நான் கொடுத்து வச்சுன்னா என் மனைவி குழந்தைகளுக்கெல்லாம் குழந்தைகளுக்கு படிப்பு செலவு, என் வீட்டு செலவு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மனசு உடஞ்சி வந்து இந்த உலகத்துலேயே நம்ம இருக்க வேண்டாம்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு தவறான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு சோகமான ஒரு நிகழ்வு தான். இதே மாதிரி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நடந்தது. நம்மளுடைய ஃப்ரெண்டு தானே, நம்ம உறவுக்காரங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீன் கையெழுத்து வந்து போட்டுறாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து நிலமையே வந்து விபரீதம் ஆகுது. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லதாக சம்பளம் வாங்கிட்டு இருப்பார். திடீர்னு வந்து செலவு வந்துடும். செலவு இல்லை, அவரால் கட்ட முடியல அப்படின்னா உங்கள் வங்கி கணக்குலேருந்து தான் எல்லாமே போகும். அதுக்கு தான் ஜாமீன் கையெழுத்து போடுற ஆதார் கார்டு, அட்ரஸ்ஸு எல்லாமே வந்து வாங்கிக்கிறாங்க. நம்ம எப்படியாவது ஜாமீன் கையெழுத்து போட்டுக்குவோம், தப்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். கண்டிப்பாக உங்களால் தப்பிக்கவே முடியாது. ஒரு 50,000 ரூபா அவர் வாங்கியிருக்கு அப்படின்னா அவர் கண்டிப்பாக வந்து இது என் வீட்டுக்காரர் இதை மாதிரி 2-3 விஷயத்தில் வந்து மாட்டியிருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கும்போது இப்படி தான் அவர் ஃப்ரெண்டுக்காக வந்து கொடுத்துருக்காரு. பணம் வந்து கொடுத்துரு, அவரால் வந்து கட்ட முடியல. இதுக்கப்புறம் ஜாமீன் கையெழுத்து இவர் தான் வந்து போட்டிருக்காரு. இவர் போட்டோன்னே இதுக்கப்புறம் வந்து இவர் நீங்கள் தான் வந்து பணம் கட்டணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பயந்து போயிட்டு அதுக்கப்புறம் அவரை போய் பயங்கரமாக திட்டி அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபா வந்து எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் கொடுத்துட்டாரு, சரியாக போச்சு. ஒரு வேளை கொடுக்கல அப்படின்னா என்ன ஆகும்? அதேமாதிரி இங்கே இருக்கும்போது அப்படி தான், இன்னொரு நம்பருக்கு அப்படி தான் வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டார். ஆனால் அவங்களுக்கு வந்து தெரியும், ஐயோ பாவம் உன் பேரை வந்து போட்டாங்க சொல்லி பயங்கரமாக திட்டு திட்டுன்னு திட்டி அவரை வந்து பயங்கரமாக திட்டி சண்டை போட்டு அப்புறம் நம்ம பக்கத்தில் இருக்கோம் சண்டை போட்டோன்னே அவர் வந்து பணத்தை வந்து கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நமக்கு ஒரு மனக்கசப்பு தான் வரும். நீங்கள் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறதுனால என்ன ஆகும், நீங்கள் சண்டை போட்டு பணம் கட்டு சொன்னதுனால என்ன ஆகும், இப்போ வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு மனக்கசப்பு தான் வந்து வரும். நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டு எந்த யூஸும் கிடையாது. அதனால் தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, உறவுக்காரங்களாக இருந்தாலும் சரி, இப்போ எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தா மாமா, சொந்த மாமா கிட்ட போய் வந்து கேட்டார், எனக்கு சொந்த வீடு இருக்குது, நிலம் இருக்குது, நிறைய பணம் இருக்குது, கவர்மெண்ட் வேலை இருக்குது, நான் எப்படி கையெழுத்து போடுவேன், நீ கொடுக்கலன்னா நான் எப்படி கையெழுத்து போடுவேன்னு சொல்லி சொந்த மாமா நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்து வீட்டில் கூட ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பயங்கர ஊதாரின்னு சொல்லலாம். அவங்க கணவர் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்காத வீடே இல்லைன்னு சொல்லலாம். எல்லார்கிட்டையும் வந்து கடன் வாங்கிட்டு ஊர்லேயே வந்து கடன் வாங்கினார். கடன் வாங்கிட்டு இந்த பக்கம் வந்துட்டார். இங்கே வந்து இந்த பக்கம் ஊர் ஊராக வந்து கடன் வாங்கிட்டு வருவார். அவரை பற்றி ஏற்கனவே எங்களுக்கு தெரிஞ்சதுனால வந்து பார்த்திங்கன்னா 2-3 தடவை வந்து ஒரு சின்ன அமௌண்ட் தான் நாங்களும் இழந்திருக்கோம். சரி கேட்டாங்க பக்கத்து வீடு என்ன செய்ய அப்படின்னு சார் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு. அவங்க வந்து அப்படி தான் சொன்னாங்க. ஒரு வீடு வாங்கினாங்க 4 லட்ச ரூபாய்க்கு கையெழுத்து போடவா அப்படின்னு சொல்லி கேட்டார். நாங்களாம் வந்து கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருடைய பிளான் என்ன அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா வங்கியில் அங்கே இங்கேன்னு பணம் வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடலாம் அப்படி தான் அவர் நினச்சாரு. அதுக்கு நம்ம எதுக்கு வந்து கையெழுத்து போடணும்னு சொல்லி நாங்கள் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊரை காலி பண்ணி போயிட்டார். எல்லோரும் வந்து சொன்னாங்க, நிறைய இடத்துல கடன் வாங்கிட்டு ஊரை காலி பண்ணி ஓடிட்டேன். அவருடைய வேலையே அதுதான். ஒருத்தர் வந்து முகத்தில் நம்ம தாட்சணியத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையெழுத்து போட்டோம், அப்புறம் நம்ம குடும்பமும் நம்மளும் தான் வந்து பாதிப்போம். அது யாராக இருந்தாலும் சரி, உறவுக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, முடியாதுன்னா முடியாது அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் நெருங்கிய உறவுக்காரங்க அப்படின்னா நம்ம கையில் நிறைய பணம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து போடலாம். அப்போ வந்து தைரியமாக வந்து போடலாம். இப்போ வந்து ரொம்ப நெருங்கிய உறவுக்காரங்க, அப்போ வந்து பணம் இல்லை கையெழுத்து போடலாம் கேட்டாங்கன்னா சரி போனால் போகுது அப்படி சொல்லி நம்ம கொடுக்கலாம். ஏன்னா உறவுக்காரங்க பாவம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அதனால் சரி சொல்லி நம்ம கையெழுத்து போட்டு கொடுக்கலாம். நாளைக்கே நம்ம கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் கூட பரவாயில்லைன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தா திரும்ப தர வேண்டிய நிலை என்றைக்குனாலும் ஏமாற்ற மாட்டாங்க, தந்துடுவாங்க. ஆனால் சில இடத்துல உறவுக்காரங்க கூட வந்து ஏமாத்துறாங்க. உறவுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க இப்படி நிறைய பேர் வந்து ஏமாத்துறாங்க. அதனால் ஜாமீன் கையெழுத்து யாருக்காக இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக போடவே போடாதீங்க. உங்களுக்கு இந்த விஷயம் வந்து ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து பணம் கட்டணும். பணம் கட்ட வேண்டிய இறந்து போனாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது வந்து அவரால் கட்ட முடியலன்னு சொன்னாலும் நீங்கள் தான் அந்த அமௌண்ட்டை வந்து கொடுக்குறதா இருக்கும். அதுக்கு தான் வந்து ஜாமீன் கேட்குறாங்க. தயவுசெய்து யாருக்குமே போடாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள் வந்து அவதிப்பட்டிருக்காங்க ஜாமீன் கையெழுத்துனால. அதனால் தயவுசெய்து எல்லாருமே வந்து ஒன்றுக்கு 10 தடவை யோசித்து பண்ணுங்கள். இல்லை சரி பரவாயில்லை, அவர் கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, 1 லட்சம் தானே, 2 லட்சம் நானே கொடுத்துக்கிறேன், ஒரு நெருங்கிய உறவுக்காரர் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் கையெழுத்து போட்டுக்கோங்க. இல்லை என்னுடைய ஃப்ரெண்டு தான், என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, அதனால் அவனுக்கு நான் கொடுக்கறதுல வந்து எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை அப்படின்னு நினச்சின்னா தாராளமாக கையெழுத்து போட்டு நீங்கள் வந்து பணத்தை வந்து தாராளமாக வந்து கொடுங்க. இப்போ கூட பக்கத்து வீட்டில் வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, கல்வி கடன் வாங்க போகிறோம், 15 லட்சம் ரூபா அந்த வங்கிகளில் வந்து போட போகிறோம், கையெழுத்து போட முடியுமா அப்படின்னு கேட்டால், 15 லட்சம் ரூபா வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் உள்ளவங்க வந்து யாராவது வந்து போடுவாங்களா? முதல்ல 15 லட்சம் கட்டலைன்னா வந்து நம்மக்கிட்ட தானே கேட்பாங்க. இல்லை எங்களாலலாம் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால் என்றைக்குமே வந்து அக்கம் பக்கம் கொஞ்சம் பேசி பழகினாலே வந்து நைஸாக நம்ம தலையில் வந்து கட்டுறதுக்கு தான் பார்ப்பாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உலகத்தில் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப புத்திசாலி, அடுத்தவங்க முட்டாள் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் வந்து புத்திசாலி, நீங்கள் தான் முட்டாள், நீங்கள் நிரூபிச்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வு இருங்க. தூங்கும்போது கூட இந்த உலகத்தில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். காலம் வந்து அவ்வளோ மோசமாக போயிடுச்சு. இன்றைக்கி தூங்கும்போது கூட கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். பக்கத்தில் உள்ளவங்க எப்போவும் அந்த உறவு இந்த உறவு தான் நினச்சி இந்த காலம்லாம் இப்போ மாறி போச்சு. யார் வேணால் எப்போ வேணால் யாரை வேணால் என்ன செய்யலாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் எப்போவுமே எல்லாருக்கிட்டேயுமே வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நன்றி, வணக்கம்.